தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடிறங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆசீர்வதிப்பேன் என்பதற்கும் ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பதற்கும் அநேக வித்தியாசங்கள் காணப்படுகிறது. ஆபிரகாமுக்கு இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் தேவன் தருவதாக வாக்கு கொடுத்தார். இன்று இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக வாஞ்சிக்கிறீர்களா? அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். புறப்பட்டு வா, புறப்பட்டு போ என்று சொல்லி கர்த்தர் சொன்ன பொழுது அப்படியே ஆபிரகாம் செய்தார். தேவனுடைய சித்தத்திற்கும் அவருடைய சத்தத்திற்கும் செவி கொடுப்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. பாருங்க, சிலருடைய பெயர் உயர்ந்து கொண்டே போகும், மிகவும் அந்த உலகத்திலே சிறந்து விளங்குவார்கள். சினிமா துறையான சில நட்சத்திரங்களை பாருங்கள், பணமும் புகழும் ஒரு காலகட்டத்திற்கு பெருகிக் கொண்டேதான் போகும். சிலரை நாம் கவனித்து பார்க்கிறதான பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிற்பாடு இப்படிப்பட்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போனவர்களாக தங்கள் வாழ்க்கையில வாழ்வதா அல்லது சாவா என்கிறதான அந்த நிலைக்குள்ளாக அநேகர் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில பெற்றோர்கள் சேர்த்து வைப்பார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக. ஆனால் பிள்ளைகளோ அல்லது இந்த குடும்பத்துக்கு கடந்து வருகிற மருமக்களோ கடந்து வந்து ஊதாரித்தனமாக செலவு செய்து தாங்கள் சேர்த்து வைத்த சகலவற்றையும் அவர்கள் அழித்து போடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாக கீழ்ப்படுகிற ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய ஆசீர்வாதம் ஒரு நாளும் அது வீணாகாது, அது நிச்சயம் பாதுகாக்கப்படும். எனவே கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். இங்கே ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தால் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பாத்திரவானாய் காணப்படுவதற்கு கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படிந்து அதன்படி செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாட்களை நாமும் அப்படியே கீழ்ப்படிந்து செய்கிறதான பொழுது ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் நாட்கள் உங்களுக்கும் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரமாப்பா. கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஆபிரகாமை ஆசீர்வதித்தீங்களே, நம்முடைய பிதாவாகிய அவரை ஆசீர்வதித்தது போல நாட்கள் தம்மை நம்பி உமக்கென்று வாழ்கிற தம்முடைய பிள்ளைகள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாக நாங்கள் காணப்பட வேண்டுமானால் இந்த சத்தத்திற்கு செவி சாய்த்து கீழ்ப்படிய வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட செவி கொடுத்தலையும் கீழ்ப்படுதலையும் என் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கர்த்தர் வழிநடத்துங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே.